Aswathaman வந்து கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. ட்ரையல் இருக்குது. இது இப்போ இது வந்து கன்ஃபெஷனுங்கிறது போலீஸ் வாங்குறது. அவர் என்ன சொன்னாரோ அது அங்கே எழுதியிருக்க போகிறதில்ல. இவங்களா சிலது எழுதிட்டு கையெழுத்து வாங்குவாங்க. கோர்ட்டில் ட்ரையல் ஏறினா தான் தெரியும் யாருக்கு எவ்வளோ ரோல் இருந்துச்சுன்னு. ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
இப்போ armstrong கொலை வழக்கு இதோட முடிய போறது இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆ மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கலாம் பின்னாடி. சீசிங் ராஜாவையும் சம்பவம் செந்தில், aswathaman, nagendran, இந்த நாலு பேர் நாலு புள்ளியில் நிற்கிறாங்க. இந்த நாலு புள்ளி இணைச்சது யார்? இந்த இந்த இவ்வளோ பெரிய அசாசினேஷன், அந்த சுமோட்டோ ட்ரெஸ் எல்லாம் போட்டு மர்டர் பண்ணாங்கல்ல, இந்த இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் பாடம் நடத்திருக்கணும்னு ஒரு ஆள், ஒரு ஒரு பிரெயின் இருந்திருக்கணும்ல.
கண்டிப்பா
அந்த பிரெயின் யாருங்கிறத கண்டுபிடிக்கல இன்னும். அங்கிள் அங்கிள் தான் கூப்பிட்டு எங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கு தான் கூடவே சுற்றிருக்காரு.
கூடவே சுத்தி இருக்காரு.
நம்ப தகுந்த ஒரு ஆளாக வந்திருக்காரு. யாரோட ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒரு கொஞ்சம் கூட பிசிறு சந்தேகம் இல்லாத அளவுக்கு ஒரு உறவாடிட்டார்.
யார் அவன் நம்ம தம்பிடா அப்படிங்கிற மாதிரி
நல்ல வெல் பிளான்டு வெல் நாலேஜட்டிக்காக செஞ்சுருக்காங்க. சாதாரணப்பட்ட அறிவு உள்ளது, மிக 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 துல்லியமான அறிவு.
ஒரு கொலையை பண்ணிட்டு கூடவே சுத்தி இருக்கிறாருன்னா அப்ப
முழு விவரமும் எனக்கு தெரிஞ்சு ஆம்ஸ்ட்ராங்கான அசைன்மெண்ட் தாங்கிறதே பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
ஓ
ஏன்னா தெரிஞ்சிருந்தால் பாதி பேர் பேக் வாங்கியிருப்பாங்க. எந்த ப்ரெஷர் இருந்தாலும் போலீஸு கிடப்பில் போடணும்னா போட்டுருவாங்க.
ஆமா.
அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. போலீஸை செய்யணும்னா செய்வாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை முடிக்கணும்னு முடிச்சது தான். இப்போ அந்த இடமும் போயிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட ஆம்ஸ்ட்ராங்கும் இறந்து போயிட்டாரு, அஸ்வத்தமனும் கேஸ் ஆகிட்டாப்புல, நாகேந்திரனும் பழைய முன்னாள் தாதா நாகேந்திரனும் மாற்றாரு இதில். ஏன்னா அந்த ஏரியாவில் வளர்ந்து வந்த ஒரு இளம் தலைவராக வளர்ந்து வந்தார். ஐம்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணுறாரு. வாழ்க்கை பூராவே அதிலே ஓடி ஓடி அம்பு வழக்கு பஞ்சாயத்து இப்படி தானே ஓடி இருக்கும் லைஃபு. பீஸ்ஃபுல்லாக வர வேண்டிய நேரத்தில் ஃபீஸ் போயிட்டு, அதான் உண்மை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamil vendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா வந்து armstrong கொலை வழக்கை பத்தி நம்ம தான் அதிகம் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அப்டேட்லேருந்து அதாவது பொன்னியபாடில் ஆரம்பிச்சு கடைசியா நம்ம aswathaman வரைக்கும் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த வழக்கோட பின்னணி என்ன சார், என்ன நடந்திருக்கு?
இல்லை, இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆற்காடு சுரேஷ் கொலைக்கான ரிவெஞ்ச் அப்படின்னு போணுச்சு. அதுக்கான காரண காரியமும் இருந்தது. ஏன்னா அவரோட தம்பி பொன்னைபால் வந்து அதில் கைதாகியிருந்தார். ரெண்டாவது ஆற்காடு சுரேஷோட பிறந்த நாள் அன்று அந்த படுகொலை நடந்தது தொட்டு அவருக்கு ரிவெஞ்சுங்கிற மாதிரி நம்ப தகுந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஆற்காடு சுரேஷோட கொலை அப்படின்னு அப்படியே கொஞ்சம் ட்ராவல் ஆனிச்சு. அப்புறம் அடுத்து அடுத்த கட்ட பரிணாமமாக ஆருத்ரான்னு போணுச்சு.
ஆருத்ரா
அதில் அஞ்சலை போன்ற பிஜேபி பிரமுகர்கள் கைதானாங்க.
அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள், பல கட்சி வழக்கறிஞர்கள், காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், ஏடிஎம்கே இருக்கட்டும், ஏடிஎம்கேல ஒருத்தர் கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர் வரைக்கும் கைதானாங்க.
கிட்டத்தட்ட ஏழு வழக்கறிஞர்கள்,
சரி, மலர்கொடி தோட்டம் சேகருடைய மனைவி, அது ஒரு பக்கம் அப்படியே ஜேர்னி ஆனிச்சு.
மலர்கொடி.
சரி, இதுதான் இந்த வழக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேஜ். அதாவது அடுத்த மூன்றாம் கட்டம் எப்படி இருந்ததுன்னா, ஒரு கேங்ஸ்டருக்கான வாரா அது உருவானுச்சு அப்படிங்கிற மாதிரி ட்ராவல் ஆனுச்சு. அடுத்து நான்காம் கட்டம் என்னாச்சுன்னா, ஒரு ஸ்கிராப் வந்து பெரிய லெவலில் ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு, அதில் உள்ள பிரச்சனை இது ட்ராவல் ஆனுச்சு. அதுலேயும் போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போலீஸை சும்மா சொல்லக்கூடாது, really is a very so clever. ஆரம்பத்துலேருந்து ரொம்ப வேகமாகவும் பாரபட்சம் இல்லாமல் விசாரிச்சு விசாரிச்சுட்டே வந்தாங்க.
இல்லை, அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குல்ல சார், ஒரு முக்கியமான மாநில தலைவர்.
எந்த ப்ரெஷர் இருந்தாலும் போலீஸு கிடப்பில் போடணும்னா போட்டுருவாங்க.
ஆமா,
அப்படியெல்லாம் நினச்சிக்காதீங்க. போலீஸை செய்யணும்னா செய்வாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை முடிக்கணும்னா முடிச்சது தான், விடக்கூடாது. என்னடா இவ்வளோ மெயின் சிட்டிக்குள்ளே வந்து போட்டு போயிட்டாங்கன்னு கவர்மெண்ட் சப்போர்ட்டு, அரசாங்கம் வந்து கண்டுபிடிங்கிற அதோட்ட அதேமாதிரி அருண் கமிஷனர் அருண் சாரோட இறக்குமதி, தூக்குடா எல்லாரையும், எங்கே இருந்தோம் யாருன்னு எவ்வளோ கிளைண்ட்டு, பழைய கிளைண்ட்டெல்லாம் பார்த்தா எல்லா நம்பரும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது.
மெயினாக அரசு தரப்பு சப்போர்ட் இருந்தனால தான் இவ்வளோ பெரிய
அப்புறமா தான் சொல்கிறாங்க எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க அப்படின்னு. பழைய கேஸு வாரண்டு போக்குவரத்துன்னு வாய்தா வராமல் எவ்வளோ கிளைண்ட்டு, என் கிளைண்ட்டை சொல்கிறேன், அவங்களாம் எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போயிட்டாங்க வாரண்டில். பெண்டிங்கு ரீகால் பண்ணாமல் கோர்ட்டை மதிக்காது, கோர்ட்டுக்கு போகிறது கிடையாது. பெயில் எடுத்தாச்சா அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்குது. எல்லாம் தூக்கணுன்னு எல்லாம் ஜெயிலில் தான் இருக்காங்க. ஜெயில் நம்பிட்டு நூற்றம்பது பேர் தூக்கியிருக்காங்க மெட்ராஸ்குள்ளே இப்போ. அப்புறம் இது ஒரு மாதிரி ஸ்கிராப்புங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ரியல் எஸ்டேட்டு அதில் சில பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி போக்குள்ள தான் அப்படியே கிட்டக்க போக ஆரம்பிச்சுது வழக்குக்கிட்ட. கடைசா ஒரு சோப்பு கம்பெனியில் போய் நின்று போச்சு. சோப்பு கம்பெனியோட இடம்,
முந்நூறு கோடி மதிப்பான இடம்.
அதில் தான் அதில் தான் கடைசியாக வழக்கு நிற்கிது. அந்த இடத்த அந்த சோப்பு கம்பெனி ஓனர்கிட்ட போய் aswathaman யார் nagendran அவருடைய பையன் வந்துட்டு புறம்போக்கு இடம்லாம் இருந்திருக்கு. ஒரு நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர் இருக்குள்ள அதில் புறம்போக்கு இடம் இருக்குங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இருக்கும்.
கண்டிப்பா.
அது இவங்க மடக்கி இருக்க மாட்டாங்க. ஒரு அது ஆரம்ப காலத்துலேருந்து மட அது ஆளுகையில் இருந்திருக்கும் அந்த இடம். அதை கண்டுபிடிச்சி அதில் ஏதோ தனக்கு ஏதோ ஒரு லீடு கேட்டதாகவும் தனக்கு ஏதோ ஒரு கட்டிங் கேட்டதாகவும் அந்த சோப்பு கம்பெனி என்ன பண்ணிட்டாங்க, armstrong கையை காட்டியிருக்காங்க. அவர் தான் டீல் பண்ணுறாரு அதை விற்கிறதுக்கு. திருவள்ளூர் பக்கம் பொன்னேரி தாசில்தார் லிமிட்டில் உள்ளது. ஆனால் கவர்மெண்ட் அந்த இடத்த எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க.
உரக்காடா என்னமோ ஒரு உரக்கூர்.
உறக்கு உறக்கூர் உறக்கு உறக்கூர். இப்போ அந்த இடமும் போயிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட armstrongகும் இறந்து போயிட்டாரு, அஸ்வத்தமனும் கேஸில் அஸ்வத்தமனும் கேஸ் ஆகிட்டாப்புல, நாகேந்திரனும் பழைய முன்னாள் தாதா நாகேந்திரனும் மாட்டுறாரு இதில்.
அதில் போயிட்டு டீலிங் ஆகக்குள்ள ஆம்ஸ்ட்ராங்குக்கும் அஸ்வத்தமனுக்கும் கான்ட்ரவர்சி ஆகுது.
இல்ல இது ஒண்ணு மட்டும் இல்லையாம சார், நிறைய இருக்காமுல்ல.
வர்ற கான்ட்ரவர்சி ஆகுது. அப்போ nagendran nagendran வந்து அந்த விசாரணை இருக்குது பாருங்கள், அந்த போலீஸ் ரிப்போர்ட் பாருங்கள், கையில் கொடுத்த பாருங்க. அதில் என்னன்னு ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சுட்டாங்க. நாகேந்திரனையும் ஒன்றா உட்கார வச்சுட்டாங்க, ஆ தந்தை மகன் இருவரையும்.
அப்பனையும் மகனையும்.
உங்கள் அப்பா உங்களுக்காக வேண்டி ஆம்ஸ்ட்ராங்கிட்ட ஃபோனில் பேசினாரா இல்லையா? இவர் aswathaman ஆமாங்கிறாரு, nagendran இல்லைங்கிறாரு. இதான் கிளாஷுங்கிறது.
ஓ
ஏன்னா நாகேந்திரனோட அனுபவம் இவருக்கு இருக்காது. தான் அவர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருஷமாக சிறையில் இருக்கார்.
கண்டிப்பா முப்பத்தோரு வயசு தானே,
ஒரு தானே ஒரு வயசே இப்போ ஐம்பது இருக்குன்னு வச்சுங்க, ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருந்தாலே பாதிக்கு பாதி ஜெயிலு. இந்த மாதிரியான சில டைட்டான கேள்வி. உங்கள் அப்பா உங்களுக்காக ஆம்ஸ்ட்ராங்கை ஃபோனில் மிரட்டினாரா? இவர் இல்லை, இவர் மிரட்டினாரா என்னன்னு தெரியாது, ஆனால் பேசினார், அவர் இல்லைங்கிறாரு. இந்த கான்ட்ரட கான்ட்ரட கான்ட்ரடிக்ஷன். இப்போ நீங்களாம் வெளில இருந்தோம்னா பேசி முடித்து ஒரு விடையை போய் சொல்லலாம். இல்லை, நீங்கள் ஜெயிலேருந்து வர்றீங்க, வேலூர்லேருந்து வர்றீங்க, நான் இங்கே இருக்கேன், ஆல்ரெடி நானும் ஜெயிலில் கஸ்டடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் சுத்தமாக கட் ஆகிடும். நமக்கு இந்த பிசிபி ஃபோன் ஒன்று கொடுப்பாங்க உள்ளேருந்து, கவர்மெண்ட் லீகலாக கொடுக்குறது. அந்த ஃபோனில் ரகசியம்லாம் பேச முடியாது. உங்களுக்கு பின்னாடி வரிசையில் பத்து பேர் நின்றுட்டு இருப்பாங்க, போலீஸ் உட்காந்துருப்பாங்க, அது இல்லாமல் டேப் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதுக்கா அது இல்லாமல் பதிவு பண்ணப்படும். அதனால் இதில் nagendran வந்து எதுக்குமே வாயை திறக்கல இந்த என்கொயரியில். இந்த இப்போ வரைக்கும் போலீஸ் ரெக்கார்டாக தான் சொல்லுது. ஏன்னா அஸ்வத்தமனுக்கு அஸ்வத்தமனுக்கு பிறகும் nagendran கஸ்டடி இருக்குது.
அடம் பிடிக்கிறாரு.
அவருக்கு முடிஞ்சிட்டு கஸ்டடி முடிஞ்சிட்டு மேஜிஸ்ட்ரேட்டை ஒப்படைச்சிருவாங்க. இதுக்கு மறு கஸ்டடி வேணும்னா பெட்டிஷன் தான் போடணும். கஸ்டடி கண்டினியூஷனுங்கிறது பெரும்பாலும் கொடுக்க மாட்டாங்க. மறுபடியும் உள்ளே இன் பண்ணிவிட்டு மறுபடியும் எடுப்பாங்க. மறுபடியும் யார் எடுப்பாங்கன்னா பழைய டீம் இருக்காங்க பாருங்க, பொன்னையபாலு, மறுபடியும் இந்த டீமை கொண்டு வருவாங்க. இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்கிறத அந்த கன்ஃபர்ஷனை சேர்த்து வச்சுட்டு அவங்களையெல்லாம் கொண்டாந்து வச்சு மறுபடியும் விசாரிப்பாங்க. கிட்டத்தட்ட இன்னும் விசாரணையே ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருக்குது. இல்லை விசாரிச்சாதான் ஒரு கன்க்ளூஷன் வருவாங்க. ஏறக்குறைய ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
இல்ல இவர் வாக்குமூலத்துல என்ன சார் சொல்லியிருக்காரு aswathaman?
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் ஆக்சுவலாக aswathaman வந்து இங்கே இல்லவே இல்லை, nagendran வந்து இங்கே அவர் வைக்கவே இல்லை. படிப்பு படிப்பு எல்லாமே நார்த்து தான், மணிப்பூர் இந்த மாதிரி பகுதி இல்லை. காரணம் இந்த வேசார்பாடியே தெரிய வேண்டான்னு தான் வளர்த்தாரு. ஆனால் அவர் எப்போ வர்றாரு பாருங்க, இவர் லிவர் பிரச்சனை ஆகுதா யாருக்கு, நாகேந்திரனுக்கு, அந்த சர்ஜரியோட உதவிக்கு வர்றாரு. அப்போ வர்றப்ப திரும்பி போகலை.
ஓ
அப்போ அவங்க அப்பா வீட்டுக்கு வர்றாரு, பரவாயில்ல பார்த்தா ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் பார்க்க வந்திருக்காங்க அவங்க அப்பாவை. அப்போ அப்பா இவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கார், நம்ம ஏன் அங்கே இங்கேயும் போயிருந்துக்கிட்டு நம்ம எங்கேயே இருக்கலாங்கிற முடிவுக்கு அப்போ தான் எடுக்கிறாரு. நாகேந்திரனுக்கு ஏஜ் ஆகிடுது. இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு இன்னொரு கோட்டை கட்டணும், அது வாரிசு இல்லாமல் போகுதுங்கிற ஒரு மனநிலையும் அவருக்கு வந்திருக்கலாம். அஸ்வத்தன் வந்து என்ன சொல்கிறார் aswathaman?
இல்ல இந்த கோட்டையை உடைக்கிற அளவு கூட ஆம்ஸ்ட்ராங் உழைச்சி இருந்திருக்கலாம்.
டெஃபினட்டாக இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கும் வந்து ஒரு எளிமையான பின்னணியில் இல்லை, அவரும் பலம் பொருந்திய பின்னணி தான். நம்ம ஒருத்தர் ஒருத்தவங்க வந்து இப்போ சிறை எடுத்துட்டாங்கங்கிறதுக்காக அவங்க பலவீனமாக நினைச்சு சொல்லக்கூடாது. அவங்களும் பலம் உண்டு, ஆம்ஸ்ட்ராங்கும் பலம் உண்டு. இப்போ ஆம்ஸ்ட்ராங்க்கும் நாகேந்திரனுக்கும் கான்ட்ரவர்சி தான், உண்மைதான். ஆனால் அஸ்வமத்தன் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாருன்னா, எங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கு தான் சண்டை, அங்கிள் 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 தான் கூப்பிட்டு எங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கு தான் கூடவே சுற்றிருக்காரு.
கூடவே சுத்தி இருக்காரு.
நம்ப தகுந்த ஒரு ஆளாக வந்திருக்காரு. யாரோட ஆம்ஸ்ட்ராங்குடைய ஒரு கொஞ்சம் கூட பிசிறு சந்தேகம் இல்லாத அளவுக்கு ஒரு உறவாடிட்டார்
யார் அவன் நம்ம தம்பிடா அப்படிங்கிற மாதிரி.
அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து லைன் பண்ணி லைன் எடுத்து அந்த பொண்ணுடைய ஆம்ஸ்ட்ராங்குடைய குழந்தை பிறந்த நாள்லாம் அவர் பங்கேற்றிருக்கார். அந்த புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் இறந்ததுக்கு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு விட்டிருக்காரு. கண்ணீர் அஞ்சலி, கண்டனம் எல்லாம் நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு விட்டிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய பதினாறாம் நாள் படையல்லையும் பங்கேற்கிறார் அசுமத்தன்.
ஆனா அப்பெல்லாம் நினைச்சு பார்த்துருப்பாரு சார் நம்ம மாட்டுவோம் அப்படின்னு.
இல்லை, நம்ம மாட்டலைங்கிற ஒரு கிளாரிட்டி வந்துட்டு தானே அவங்களுக்கு. எப்படின்னா ஆற்காடு சுரேஷோட ரிவெஞ்சு தான் ஆம்ஸ்ட்ராங் மரணங்கிற முடிவு வந்துட்டு நடுவில் ஆருத்ரா கோல்டு வந்து சிக்கிக்கிட்டான். அதில் அஞ்சலை போன்றவர்கள் மாட்டினாங்களா? கிளியராக நம்ம மாட்டலை, நல்ல வெல் பிளான்டு வெல் நாலேஜிட்டிக்காக செஞ்சுருக்காங்க. சாதாரணப்பட்ட அறிவு உள்ளது, மிக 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 துல்லியமான அறிவு, எந்த விதமான சந்தேகமும் வரல.
ஒரு கொலையை பண்ணிட்டு கூடவே சுத்தி இருந்தாருன்னா அப்ப
அதை தாண்டி ஆருத்ரா கோல்டும் இல்லை அப்படின்னு ரெண்டாவது வாட்டி கஸ்டடி எடுத்தாங்க பாருங்க புன்னைப்பால் இவங்களை. அதில் தான் ட்ரிகர் ஆகிட்டு மேட்ரு. இதுக்காக இவங்க போய் இவ்வளோ ரிவெஞ்ச் எடுப்பாங்களா?
அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த கொசஸ்தலாத்துல செல்போனுங்களை எடுத்தாங்கல்ல, அதுல இருந்து அந்த பாயிண்ட் தான் இப்ப இன்னைக்கு வந்து நான் aswathaman
ஹரிகரன் தூக்கி கொண்ட போட்டார்ல செல்லு, செல்லோட சிடிஆர் நான் உங்கள்கிட்ட சொன்ன பாருங்க, ஒரு ஆறு மாதம் எடுத்துடலாம் சிடிஆர்.
ஓ யார் யார் யார்கிட்ட பேசுனாங்க
யார் கால் பண்ணது, இன்னிங்க என்ன, அவுட்டிங் என்ன, எத்தனை நிமிஷம் நம்பரோட இருக்கு, என்கிட்டே இருக்குது. அது மாதிரி செல்ஃபோன் டீட்டெயில்ஸ் நம்மள்ட்டே இருக்குது. அதெல்லாம் போலீஸ்கிட்ட சொன்னீங்கன்னா லீகலாக கொடுக்கணும். ஒரு ஏசி அதுக்கு தம்பு வைக்கணும், அப்போ தான் எடுக்கலாம். அது அது எடுக்கலாம். சில ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி ட்ரை பண்ணுறாங்க, எடுத்து கொடுப்பாங்க. அது போலீஸ் லிங்க் இல்லாமல் எடுக்க முடியாது. அது வந்தப்பே முடிஞ்சு போச்சு. இவ்வளோ கால்ஸை எப்படி நீ பேசியிருப்ப? இந்த செல்ஃபோன் ரொம்ப அருமையான டெக்னாலஜி. நீங்கள் எந்த அளவுக்கு அட்வான்ஸாக போகிறீங்களோ அந்த அளவுக்கு அது ட்ராபேக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
இல்ல எல்லாரும் இந்த கொசஸ்தலா ஆத்துல வந்து இந்த செல்போனை வீசுன வந்து அதுல போய் இறங்கி எடுக்கும்போது இதுல என்ன கிடைக்க போகுது அப்படின்னாங்கல்ல, அதுலதான்
நான் அதை ஒத்துக்கவே இல்லையே. அது ஒரே ஒரு மென்பொருள் போதும் உங்களுக்கு. அந்த செல்ஃபோனே இல்லாமல் எடுக்கலாம். செல் நம்பர் மட்டுமே போதுமானது.
ஆமா
ஆனாலும் இவங்க கூடுதலாக அந்த செல்லில் வேறு ஏதாவது வீடியோஸ் இருக்குமா, டேட்டாஸ் எது இருக்குமான்னு தான் எனக்கு எடுத்தாங்க. நான் அது அவ்வளோ பெரிய அவசியம் இல்லை, செல் நம்பரே போதுமானது. அதுவே ஆறு மாதம் டேட்டா எடுத்துடலாம். அதில் எடுத்ததில் தான் இந்த இது வந்துட்டு. ரெண்டாவது பொன்னைபால் இவங்கெல்லாம் கஸ்டடி எடுத்தாங்க தெரியுமா, என்னை சுற்ற போகிறாங்க, நான் இவங்களோட போக மாட்டேன் உள்ள. அப்போ ஆரம்பிச்சப்ப ஏசி சரவணன்ட்ட வந்து எக்மோர் ஜட்ஜி வந்து அப்போ இவங்க ஏதோ சில உண்மைகளை சொல்லியிருக்கணும் அந்த வழக்கில்.
அடம்பிடிச்சாரு, எழுதி வாங்கிட்டு தான் விட்டாங்க.
ஏன்னா போலீஸ் விசாரணையில் ஒரே தகவல் தான் வருது. ஒரு ஆனால் இந்த விஷயத்துக்கு போய் ஒரு கொலை அளவுக்கு போவாங்களா அப்படின்ற ஒரு தே ஒரு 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 ஏழாம் அறிவு போலீஸுக்கு வேலை செஞ்சுருக்கும். இதை தாண்டி வேற ஏதோ இருக்குடா, வேற ஏதோ இருக்குடா, வேற ஏதோ இருக்குடா பார்க்கக்குள்ள தான் சோப்பு கம்பெனி மாட்டுது. சோப்பு கம்பெனியில் எப்படி அஸ்வத்தமனுக்கு என்ன ரோலு, ஆம்ஸ்ட்ராங்க்கு என்ன ரோல், முடிஞ்சு போச்சு.
Armstrong company பக்கம் நின்னார், அஸ்வமித்தன் கம்பெனியில் டீல் பேசினார். ரெண்டு பேரும் கிளாஷ் ஆன இடம் இது, முடிஞ்சு போச்சு. ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆம்ஸ்ட்ராங் வந்து எதுவுமே செய்ய விட மாட்டாரு, இவர் இருந்தாருன்னா நான் எம்எல்ஏ ஆக முடியாது, நான் என்னோடய அரசியல் எதிர்காலமே போயிடும், சின்ன சின்ன பஞ்சாயத்து கூட பண்ண விட மாட்டாரு. ஏன்னா வட சென்னையில் வந்து நீங்கள் யாருன்னு நிரூபிக்கணும்னா போர்ட் யார் கையில் இருக்கோ அவங்க தான் வட சென்னை டான்.
அப்ப இவரும் ஆம்ஸ்ட்ராங்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்திருக்காரு.
துறைமுகம் இருக்குல்ல, அது யார் ஹார்பர் டீலிங் பண்ணுறாங்களோ, ஹார்பரில் சில இல்லீகல் கண்டெய்னர் வரும், இல்லீகல் பஞ்சாயத்து நடக்கும், லேபர் கொடுக்கறது இருக்குது, உள்ள லேபர் கொடுக்கறது இருக்குல்ல, தொழிலாளர் கொடுக்கறது, அது ஒரு பெரிய லாபகரமான தொழில். நூறு தொழிலாளி இரநூறு தொழிலாளி நீங்கள் கொடுக்கறது, அதில் ஒரு தொழிலாளிக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் வச்சா கூட ஐநூறு பேர் கொடுத்தா என்னாச்சு?
அதே ஒரு பெரிய தொகையா இருக்குமே
பெரிய தொகை. எந்த வழியும் இல்லாமல் வர்ற காசு இல்லை. அந்த வேலை பார்க்குறது, ஸ்கிராப் எடுக்கிறது, அதில் இது மாதிரி எந்த தொழிலுமே செய்ய முடியாது ஆம்ஸ்ட்ராங் இருந்தாக்க. அதனால ஆம்ஸ்ட்ராங் கொண்டு தான் ஆகணுங்கிற இது நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் இப்போ வந்திருக்கு. நாளைக்கு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கணும் போலீஸு, நாளைக்கு கொடுப்பாங்க. புதிய தகவலை நான் சொல்கிறேன்.
சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயில இருந்து திரு nagendran அவர்கள், அதாவது அஸ்வத்தாமனுடைய அப்பா வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாருன்னு சொல்றாங்க. கைது பண்ண போகும்போது கூட அவர் நான் உள்ள இருக்கேங்க, என்னால முடியாது, நான் எப்படிங்க அந்த இதுக்கு கொலைக்கு உடனே இருந்திருப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சா சொல்லப்படுது. அப்படிங்கும்போது ஜெயில இருந்துட்டு எப்படி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்க முடியும்
இல்லை, அது ஒன் டுவெண்ட்டி பின்னு சொல்லுவாங்க, அதில் வந்துடும். அதுமாரி ஃபைவ் லெவன் ஐநூற்றி பதினொன்று ஐபிசியில் வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்கள் பாக்கெட்டில் பணம் இருக்குன்னு நினச்சி நான் கையை விட்டேன் திருடுறதுக்கு, ஆனால் பணம் இல்லை, திருடுக்கிற சம்பவம் நிறைவேறலை, ஆனால் திருடுறதுக்கான முயற்சியை நான் உங்கள் பாக்கெட்டில் கை விட்டேன், அதுவே போதும் குற்றத்துக்கான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது ஐநூற்றி பதினொன்று செக்ஷன். அதுமாதிரி ஜெயிலில் இருந்து எப்படி ஸ்கெட்ச் கொடுக்குறது அப்படின்னா, இவர் ஆக்சுவலாக இவர் எப்பயும் விடுதலை ஆக வேண்டியவருங்க. இவர் ஸ்டான்லி சண்முகம் கொலையில் தான் தண்டனை அணைச்சு, பாக்கி எல்லாருமே விடுதலை ஆகிட்டாங்க நாகேந்திரனோட.
nagendran?
இவர் வந்து ஆற்காடு சுரேஷுடைய எதிர்ப்பு தென்னரசு கொலையில் இவருக்கு அதில் இவர் ஒன் டுவெண்ட்டி பியில் உள்ளே வந்தார், அதாவது அதனால இவர் வெளில வர முடியல. nagendran எப்போயும் ரிலீஸ் ஆகியிருப்பார் பத்து வருஷம் பொது மன்னிப்பில். ஏன்னா த ஸ்டான்லி சண்முகம் ஜெயலலிதாவுடைய ரொம்ப வேண்டப்பட்டவங்க, கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்தவர் ஏடிஎம்கேல. அப்போ தான் ஜெயலலிதா வந்து அவர்கள் வந்து அந்த ஜிஓவை போடுறாங்க, கிரிமினல் கேஸ் பெண்டிங் இருந்தால் விடக்கூடாதுன்னு சொல்லி. இல்லைன்னா அவர் எப்பயோ வந்திருப்பார். அதோட தொடர்ச்சி அடுத்த ரெண்டு மூணு செல்ஃபோன் வழக்கம் அவர் மேலே போடப்பட்டுச்சு, ஏன்னா உள்ளே இருந்து சதி திட்டம் திட்டுறாரு அப்படின்னு. இப்போ இந்த கேஸும் எப்படி இருந்தாலும் விட மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவர் மேலே லோட் ஆகிடும். அதனால் nagendran அவர்கள் வெளியில் வருவது என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப எல்லாத்துக்கும் மூல காரணமே aswathaman சொல்றாங்க. அவர் வந்து எல்லாத்துக்கும் டெத்துலேருந்து பதினாறாவது காரியத்துலேருந்து கூடவே வந்திருக்காரு. இவ்வளோ ஒரு கொலையை பண்ணிட்டு எதுக்கு கூடவே இருக்கணும், ஒரு பயம் இருக்காதா எப்படி?
அதுதான் சொல்கிறேனே, தவறை சரியாக செய்யும்போது தவறாக தெரியாது அப்படின்னு சொல்லி தாட்ஸில் படிச்சிருக்கேன். தவறை சரியாக செய்யும்போது தவறாகாது அப்படின்னு. தவறாகாது அது. ஏன்னா அப்படி நீங்கள் இல்லை அப்ஸ்காண்ட் ஆகிறீங்கன்னா அப்பயே உங்களை சந்தேகப்பட்டிருப்பாங்க. நீங்கள் ஏதோ பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்ப போலீஸை பொறுத்தவரையிலையும் நீங்கள் நினைக்கிறீங்க போலீஸை ரொம்ப ரொம்ப கிளவரானவங்க போலீஸ். நீங்கள் ஓவர் ஆக்ட் பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஆக்டே இல்லாமல் அமைதியாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. எது இயல்பாவோ, ஆனால் இவ்வளோ தூரம் அவர் இயல்பாக மேட்ச் பண்ணிட்டார். aswathaman aswathaman வந்து கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. ட்ரையல் இருக்குது. இது இது வந்து கன்ஃபெஷனுங்கிறது போலீஸ் வாங்குறது. அவர் என்ன சொன்னாரோ அது அங்கே எழுதியிருக்க போகிறதில்ல, அதையும் பார்க்கணும். காவல்துறை நண்பர்கள் இருக்காங்களே, அவங்க சொன்னதை எழுதியிருக்க போகிறதில்ல, இவங்களா சிலது எழுதிட்டு கையெழுத்து வாங்குவாங்க. அதான் கோர்ட்டில் போய் பொய் வழக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். கோர்ட்டில் ட்ரையல் ஏறினா தான் தெரியும் யாருக்கு எவ்வளோ ரோல் இருந்துச்சுன்னு. இப்போதைக்கு இது வரைக்கும் ஒரு குற்றவாளிகளை தான் இப்போதைக்கு வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க.
அப்போ armstrong கொலை வழக்கு இதோட முடிய போறது இல்லைன்னு சொல்ல வர்றீங்க?
ஆ மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கலாம் பின்னாடி. இன்னும் சம்பவம் செந்தில், சீசிங் ராஜா இவங்களெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது சீசிங் ராஜாவும் நாகேந்திரனையும் கனெக்ட் பண்ண ஒரு ஆளை சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் என்ன பிடிக்கலையே போலீஸ். அவங்களெல்லாம் பிடிக்காம இப்படி வழக்க முடிக்க முடியும்?
ஓ,
சீசிங் ராஜாவையும் சம்பவம் செந்தில், aswathaman, nagendran, இந்த நாலு பேர் நாலு புள்ளியில் நிற்கிறாங்க. இந்த நாலு புள்ளி இணைச்சது யார்? இந்த இந்த இவ்வளோ பெரிய அசாசினேஷன், அந்த சுமோட்டோ ட்ரெஸ் எல்லாம் போட்டு மர்டர் பண்ணாங்கல்ல, இந்த இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் பாடம் நடத்திருக்கணும்னு ஒரு ஆள், ஒரு ஒரு பிரெயின் இருந்திருக்கணும்ல.
கண்டிப்பா.
அந்த பிரெயின் யாருங்கிறத கண்டுபிடிக்கல இன்னும். அதெல்லாம் இன்னும் இவங்களெல்லாம் பிடிச்சாதான் காவல்துறை முடிவுக்கு வர முடியும்.
அப்ப அந்த பொன்னைபாலு, அதுக்கப்புறம் இந்த மலர்கொடி, அஞ்சலை, இவங்களாம் யாரு சார்?
ஒரு ஒரு பார்ட் ரோல் அவ்வளோதான். இப்போ வந்து சென்ட்ரல்லேருந்து ஒரு பஸ் வந்து பூந்தமல்லி வரையும் போகுதுன்னா அம்ப அம்ஜிகரில் ஒருத்தவங்க ஏறி இறங்கியிருப்பாங்க. அடுத்தது நெல்சன் மாளிகை ரோட்டில் ஒருத்தவங்க ஏறி இறங்கியிருப்பாங்க. அடுத்து அண்ணா நகர் ஆர்ச்சியில் ஒருத்தவங்க ஏறி இறங்கியிருப்பாங்க. கோயம்பேட்டில் ஒருத்தவங்க ஏறி இறங்கியிருப்பாங்க. அந்த பாரிஸ்லேருந்து பூந்தமல்லி வரைக்கும் கடைசி வரைக்கும் ஜேர்னி பண்ண ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்கள வழக்கில் இன்னும் நெருங்கவே இல்லைல்ல.
கண்டிப்பா.
எல்லாருமே அந்தந்த ஒரு பார்ட்டு தான் தெரியுது. அதுக்கு அடுத்த பார்ட்டு உங்களுக்கு சொல்ல தெரியலையே. எங்களுக்கு இதுதான் கொடுத்தாங்க. இது தோட்டம் சேகரோட மனைவிக்கு என்ன ரோல் கொடுத்தாங்க? பாம்பு சவுத்துலேருந்து வந்துச்சு, அதை வாங்கி கொடுத்தோம், யூஸ் பண்ணலை, திருப்பி கொண்டு ஒப்படைச்சிட்டோம். அதை கொண்ட ஒருத்தன் கொடுத்துட்டு வந்தான், அவன் வரைக்கும் அக்யூஸ்டாக இருக்கானா இல்லையா?
ஆமா.
அவ்வளோதான் அவங்களுக்கு ரோலே தெரியுது. அதுக்கு அடுத்து
அஞ்சலோ அஞ்சல் ஒரு பக்கம் ஃபண்டு கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான். அடுத்தது என்ன? அவ்வளோதான் அவங்களோட ரோலு. முழு விவரமும் எனக்கு தெரிஞ்சு ஆம்ஸ்ட்ராங்கான அசைன்மெண்ட் தாங்கிறதே பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
ஓ,
இல்லை, என்னுடைய ஒரு யோசனையில் சொல்கிறேன். ஏன்னா தெரிஞ்சிருந்தால் பாதி பேர் பேக் வாங்கியிருப்பாங்க. இது இந்த அஞ்சலை கூட ஒரு இன்டென்ஷன் இருக்குது. ஏன்னா ஆற்காடு சுரேஷ் கொலையில், ஆனால் armstrong பேரே இல்லையா ஆற்காடு சுரேஷ் மர்டரில். ஆனால் இவர் தான் பின்னின்று இயக்கினாருங்கிறது. அஞ்சலி கூட ஒரு வேகம் இருந்திருக்கும், தான் கணவரை கொன்னுட்டாங்கன்னு. பொன்னைப்பாலுக்கு ஒரு வேகம் இருந்திருக்கும், தான் அண்ணனை கொன்னுட்டாங்கன்னு. இப்படி ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரோலை வெட்டுங்க.
இதுல மலர்கொடி
மலர்கொடியெல்லாம் என்ன வேகம் இருந்திருக்க போகுது? ஒன்றுமே வேகம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லையே. ஏன்னா தோட்டம் சேகர் சித்தப்பையெல்லாம் armstrong அவர்கள் வந்து ஃபீல்ட்லேயே சின்ன பையன், இன்னும் பெரிய ஆளாக வளர்ந்து வரல. nagendran ஏ அப்போ தானே என்ட்ரி அவர். அப்புறம் வெள்ளரவி தான் இப்போ ஃபேமஸாக இருந்தது, சேரா தான் இப்போ ஃபேமஸாக இருந்தது. அதனால் அந்த ஒரு சுச்சுவேஷனை நம்ம வந்து பார்க்கணும்ல.
இல்ல சார், இப்ப இத்தனை ஏ பிளஸ் ரவுடிகளும் உள்ள வந்திருக்காங்கல்ல, அப்ப எல்லாத்துக்கும் பெரிய டானா இருந்திருப்பாரு திரு armstrong அவர்கள்.
இல்லை, armstrong பொறுத்தவரை டானு அப்படிங்கிற ஹிஸ்டாரியை தவிர ஹிஸ்டரிக்கை தவிர இன்னும் அவருக்கு நல்ல பேஜஸ் நிறைய இருக்குது. அவர் எப்படி வாழ்ந்தாருங்கிறது நமக்கு தெரியல. ஒரு மனுஷன் ஷார்ட் பீரியடில் நீங்கள் பெரிய ஆளாக வரணும்னா பல எதிர்ப்புகள் வரதான் செய்யும்.
பல எதிர்ப்புகள் வரதான் செய்யும்.
அது யாராலையும் மறுக்க முடியாது. நீங்கள் வர்றதா இருந்தாலும் நான் வர்றதா இருந்தாலுமே எதிர்ப்பு இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? இந்த டிவியில் பேசுகிறோம், எல்லாரும் பார்க்குறாங்க, கீழே கமெண்டில் பேசுகிறவங்க எல்லாம் உங்களை வாழ்த்திக்கிட்டேவா இருப்பாங்க. கழுவி கழுவி ஊற்றுறாங்களா இல்லையா கமெண்ட்டில்?
கண்டிப்பா.
அப்போ அந்த எதிர்ப்பை மீறி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
திட்டுறவன் திட்டுறான், வாழ்த்துறான் வாழ்த்துறான்.
அவ்வளோதான். தூத்துவோர் தூத்தட்டும், புழுதிவாரி தூத்துவோர் தூத்தட்டும், போற்றுவோர் போட்டுன்னு போயிட்டு இருக்க வேண்டியதுதான். இதில் என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்குறோம். பாதி பேருக்கு இந்த கருத்து பிடிக்கும், பாதி பேருக்கு பிடிக்காது. பாதி பேருக்கு என்ன நினைப்பாங்க, என்ன armstrong சப்போர்ட்டாக பேசுகிறானுங்களா, இல்லை என்ன இவங்க nagendran உக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. சப்போர்ட்டாக பேசலை, போலீஸ் சொன்னது ப்ளஸ் அவங்க ஸ்டேட்மெண்ட்டு ப்ளஸ் செய்தித்தாளில் வந்தது ப்ளஸ் டிவியில் வந்தது, இதை ஒருங்கிணைச்சி ஒரு அலைன்மெண்ட்டு கொடுக்குறோம். இந்த ஒரு ஒரு நேர்கோட்டு பாதைக்குள்ளே இதை ஒருங்கிணைக்கிறோம் எல்லா செய்தியையும், அவ்வளோதான்.
இல்ல சார், இப்ப இவ்வளவு அக்யூஸ்ட் வந்து armstrong அவர்களுக்கு எதிராக இருக்கும்போது அப்ப armstrong என்ன பண்ணிருப்பாரு? அதை பத்தி நம்ம பேசுறது என்ன தப்பு இருக்கு?
அதான் சொல்கிறேன், armstrong வந்து இவர் aswathaman என்ன சொல்கிறாருன்னா, எல்லா இதுலேயும் வந்து armstrong தான் பெரிய ஆளாக இருக்கார், அவர் இருக்கிற வரைக்கும் நமக்கு அரசியல் எதிர்காலம் வராது அப்படின்னு. ஏன்னா armstrong வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக கட்டமைச்சிருக்காரு. அவர் ஜெகன் மூர்த்தியார், பூவை மூர்த்தியார்ட்டேருந்து உருவாகி பதினஞ்சு வருஷமாக பிஎஸ்பியோட மாநில தலைவருங்க. இப்போ கைதாயிருக்காரு தேவநாதன்.
தேவானந்த யாதவ்
ஆமாம், அவருமே அதில் இருந்தவர் தான் பிஎஸ்பியில். இன்னைக்கு செல்வ பெருந்தகை இதில் இருக்கார், காங்கிரஸ் தலைவர், அவரும் அதில் இருந்தவர் தான், தலைவராக இருந்தவர் தான். ஆனால் இவர் பதினஞ்சு வருஷமாக தொடர்ந்து ஒரே இதில் பயணிக்கிறார், ஒரே சித்தாந்தத்தில் பயணிக்கிறாருங்கள அவர் ஒரு கட்டமைப்பு உருவாயிருக்கும். நல்ல ஏங்க நீங்கள் தப்பு சரி எதுவாக இருந்தாலும் செஞ்சுட்டு அண்ணா armstrong அண்ணன் தம்பி தான் தெரியல அப்படின்ட்டு ஒருத்தர் போயிட்டாருனாலே அவர் பேர் அங்கே ரிப்பேர் ஆகிட்டு தானே இருக்கும்.
ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி இருக்காரு. கண்டிப்பா.
பாதி பேர் தெரியும், அவரை நேராக கூட பார்த்துருக்க மாட்டான், ஆனால் அவர் பேரை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பான். armstrong வரியா பேசிக்கோ பஞ்சாயத்து அப்படிங்குள்ள armstrong தெரியும் போல இருக்கு. இப்படி தான் பாதி நடந்திருக்கும். ஏன்னா எந்த ரோடையும் யாருங்க நேரில் பார்த்தா? நீங்கள் சொல்கிறீங்க சம்பவம் செஞ்சு சம்பவம் செஞ்சு, போலீஸ்காரன் பார்த்தே இருபது வருஷம் ஆகுது. பழைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வச்சுன்னு காட்டுறாங்க. அவர் இப்போ தாடியோட ரோட்டில் போனால் கூட தெரியாது இல்லை நமக்கு.
ஆனா பால் கனகராஜ் கிட்டத்தட்ட அதாவது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தேன் அப்படிங்கிறாரு.
அதுதான் அவர் விசாரணைச்சாங்க. அவர் அதுக்கு விசாரணைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டாரு. அவர் அவர் அட்வொகேட்டு, சீனியர் அட்வொகேட், அவருக்கு தெரியாது இல்லை. அதனால் அவர் அவர் ரோலை சொல்லிட்டார், எப்போ ஒன்றும் விசாரணை கூப்பிடுங்க நான் வர்றேன்ட்டார். ஆனால் சொல்கிறேன், ஒரு ஒரு மனுஷன் நமக்கு யாராவது தெரியும். இந்த விவேக்கு சொல்கிற காமெடி மாதிரி ஐஜி எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்படியா அப்படின்னா, பட் ஐஜிக்கு என்ன தெரியாது அப்படிமா சொல்லுவார்ல, அதான் உண்மை. நமக்கு எத்தனை மந்திரியை தெரிஞ்சிடும்?
கிடையாது.
என்கிட்டே சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச மந்திரியை அழைச்சிட்டு போவோன்ட்டு அவர்கிட்ட பேசுவோமா அப்படின்னு. ஏ எனக்கே தெரியும்டா, நீ ஏன்டா வந்து என்னைய போட்டு இருக்கிற? அப்போ இதில் என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்கள்.
பொதுவாக ஒருத்தவங்க ஒரு லீடர் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க, அதை வச்சு அவங்க பேரை யூஸ் பண்ணுறது. ஒரு ஏரியாவில் ஒரு இன்ஸ்பெக்டர் எப்பயாவது உங்கள்கிட்ட பேசியிருந்திருப்பார், இன்ஸ்பெக்டர் நம்ம ஆள் தான், பேசிக்கலாம் வா, முதல்ல ஒரு ஐயாயிரம் காசு கொடு, இன்ஸ்பெக்டர் கொடுக்கணும். அந்த பணம் இன்ஸ்பெக்டருக்கு போய் சேர்ந்துருக்காது, வழியில் வந்துட்டு போயிருப்பான். ஆனால் பார்க்குறோம் இந்த இன்ஸ்பெக்டர் தான் ஐயாயிரம் வாங்கிட்டு நமக்கு செஞ்சே கொடுக்கலன்னு நினச்சிட்டு இருப்போம். உண்மை தானே?
கண்டிப்பா
அது மாதிரி கூட ஆம்ஸ்ட்ராங் பேர் ரிப்பேர் ஆகியிருந்திருக்கலாம், எல்லாத்துக்கும் அவர் பேரே சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த ஏரியாவில் வளர்ந்து வந்த ஒரு இளம் தலைவராக வளர்ந்து வந்தார். ஐம்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தெட்டு வயசுல கல்யாணம் பண்ணுறாரு. வாழ்க்கை பூராவே அதிலே ஓடி ஓடி அம்பு வழக்கு பஞ்சாயத்து இப்படி தானே ஓடி இருக்கும் லைஃபு. பீஸ்ஃபுல்லாக வர வேண்டிய நேரத்தில் ஃபீஸ் போயிட்டு, அதான் உண்மை. வாழ்க்கை வந்து அவருக்கு அமைதியாக வேண்டும் நேரத்தில் அமைதி ஆள் இல்லாமல் போயிட்டார்.
கண்டிப்பா சார். அடுத்த கட்ட நகர்வு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.